வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Guruji என்கிற விஜய ராகவன் arrest பண்ணப்பட்டிருக்காரு. எதுக்காக அவர் arrest பண்ணணும், என்ன புகார் அவர் மேல, இதை பத்தியும் my v3 ads இருக்குல்ல, இதுக்கும் அவருக்கும் பெரிய தொடர்பே இருக்கிறதா மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை எழுந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி நான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மீண்டும் my v3 ads. சமீப காலமாக நம்ம இதை பற்றி பெருசாக பேசாமல் இருந்தோம். ஏன்னா பெரிய பிரேக் த்ரூ அப்படின்றது இந்த கேஸில் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அந்த குறையை தீர்த்து வைக்கிற மாதிரி தான் இப்போ மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்குன்னே சொல்லலாம். நள்ளிரவு நேரத்தில் பெரிய ஒரு சம்பவங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் விஜய ராகவன் என்கிற குருஜி. நிறைய விஷயங்களை இவர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறதா, பணத்தை போடுறவங்கன்னு சொல்கிறதா, இல்லை நம்பி வர மக்கள்னு சொல்கிறதா தெரியல. அப்பேற்பட்டவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவார் போதனை வடிவிலேயே. ஸோ குருஜின்ற அடைமொழி இவருக்கு இருக்கு. இவர் மதுரையை சேர்ந்தவருங்க. இந்த V3 online TV இருக்குல்ல, இதோட நிறுவன மேலாளராக அப்போ இருந்தவர். V3 YouTube channel இருக்குல்ல, அதோட ஓனர் இவர் தான். அன்பார்ந்தன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது சார்ந்த உள்ளதா வருது. அப்பேற்பட்ட இவர் my v3 ads இருக்குல்ல, ஆக்சுவலாக அதோட உரிமையாளராக இப்போ வரைக்கும் மக்களால் பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது சக்தி ஆனந்தன் அவர்கள். அவரை தாண்டி மேலே ஒரு லீடு இருக்காரு, இந்த ஒரு ஒட்டுமொத்த டீமுக்கு வழிகாட்டுறவர் குருஜி அப்படின்ட்டு இவர் பேர் அடிக்கடி அடிபட்டு இருந்துச்சு. அது உறுதிப்படுத்தப்படலை அப்படின்றதுனாலேயே நாம இவரை my v3 ஆட்ஸோட ஃபவுண்டராக பெருசாக பார்க்கல. ஆனால் இந்த கேஸ் ஆரம்பிக்க காரணமாக இருந்தார்ல திரு அசோக் ஸ்ரீநிதி அவர்கள், அவர் ஆரம்பத்திலிருந்து அடிச்சு சொல்லிட்டு இருந்தாரு, இவர் தாங்க ஃபுல்லாக மாஸ்டர் மைண்டு இந்த my v3 ஆட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சந்தேகத்தையும் இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ ஒரே ஒரு பர்சனுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் நிற்கிது. மக்களே, இந்த கான்டென்ட்டை நம்ம இதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான டேர்ம்ல உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு விளம்பரம் பண்ணுறேங்க. இது போல் கையில் 18,000 ரூபா இருக்கா, வந்து முதலீடு பண்ணுங்க. அந்த முதலீடு பண்ணிட்டா போதும், வீட்டில் இருந்தபடியே நீ மாதம் மாதம் 6,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகே, இதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இப்போ 18,000க்கு மேலே என்கிட்ட காசு இருக்குது, ஒரு 1,80,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 10 பேர் கணக்கு காட்டுற மாதிரி நான் அந்த 1,80,000 ரூபாவை முதலீடு பண்ணிட்டேன். ஸோ 10 × 6,000 எவ்வளோங்க? 60,000 ரூபா அப்படின்னு பார்த்தா நான் மாதம் மாதம் 60,000 ரூபா ப்ராஃபிட் பார்ப்பேன்னு அர்த்தம். 1,80,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு மாதம் மாதம் 60,000 ரூபா ப்ராஃபிட் வருது அப்படின்னா பேங்க்காலாம் இதை நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. பேங்க் வரலாற்றுலாம் சாத்தியமே கிடையாது. வேற எதுனா செபியில் ரெஜிஸ்டர் பண்ணியும் ஒரு பெரிய ஃபர்ம் ஒன்று RBI கீழே வந்து இயங்கினா கூட இதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனால் இப்போ ஏற்பட்ட விளம்பரம் ஒன்று சமூக வலைதளம் முழுக்க பயங்கரமாக வைரல் ஆச்சு. 18,000 ரூபா போடுப்பா, மாதம் உங்களுக்கு 6,000 ரூபா கேரண்டியாக லாபம் கிடைக்கும்ட்டு. இதை நம்பி நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதை சொல்கிற மாதிரி இந்த விஷயம் இது அப்படியே ஒத்து இருக்கிறதா இந்த மைனு சொல்லி ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா, அவங்க செஞ்சிருந்த சில விளம்பரங்கள் எல்லாமே. ஓகே, இதுக்கப்புறம் தொடர்ந்து கான்டென்ட் நம்ம பேசுவோம்.
விஜயராகவன் அவர்கள் மேல சில மோசடி புகார்கள் குவிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சக்தி ஆனந்தன் அவர்கள் மேல முன்னாடி குவிஞ்சதுல அதே மாதிரி தான் இவர் மேலேயே குவிஞ்சது. இன்னொரு பக்கம் இந்த பாமகவினர்லாம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போர்க்கொடி தூக்குனாங்க. என்னங்க இது போல இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் ஆக்ஷனை துரிதப்படுத்த மாட்டீங்களே, சீக்கிரமா ஆக்ஷன் எடுங்க எடுங்கன்னு பாமக தொண்டர்கள்லாம் களத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க. அசோக் ஸ்ரீநிதினு விவகாரம் ஆரம்பிச்சது, அவரும் பாமக உறுப்பினர் தான். அதுக்கப்புறம் விவகாரம் பாமக தொண்டர்கள் மத்தியில் வரைக்கும் பெருசா பேச ஆரம்பிச்சு, இதுக்கப்புறம் பொதுமக்கள் சில பேரும் இவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சு, அழுத்தம் அப்படின்றது இந்த பியூரோக்ராட்ஸ் மத்தியில அதிகமாக இறங்க ஆரம்பிச்சதுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் மோசடி நிதி சார்ந்து மட்டும் இல்லை, சர்டிஃபிகேட்ஸ் இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் அவார்ட்ஸ். கடந்த 2023 வருஷம் யாருமே மறந்துருக்க மாட்டீங்க, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரபலமான நிறைய பேருக்கு அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுலேயும் ஒரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா டாக்டர் பட்டம்லாம் கொடுத்துருந்தாங்க. ஹரிஷ்ன்ற அந்த புண்ணியமா அந்த டாக்டர் பட்டத்தை கொடுக்க போயிட்டு பெரிய கலைபரமாக மாறிச்சு. விஷயம் எங்கெங்கேயோ போச்சு. நீதிமன்றத்தோட முன்னாள் நீதிபதி ஒருத்தர் வரைக்கும் அந்த ஷோக்கு கெஸ்டாக போயிருக்கவே அவரு பெரிய வெளியே வந்து என்னென்னமோ நடந்துச்சுங்க. போலி டாக்டர் பட்டம்னு அப்போ பெருசாக பேசப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு முத்திரை விஜயராகவன் அவர்கள் மேலேயே விழுந்துச்சு. இவங்களே இது போல ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க அவார்டு கொடுக்குற மாதிரி, அப்புறம் இவங்களுக்கு இவங்களே அவார்டு கொடுத்துக்கிறாங்க, அதுவும் டாக்டர் பட்டல வேற உள்ள வருது, இதெல்லாம் லீகலே கிடையாது, எப்படி இவங்க பண்றாங்க அது இதுன்னு புகார்கள் இப்படியே வந்துச்சுங்க. இதுல மூன்றாம் கட்ட புகாரம் இன்னொன்னு உள்ள வந்துச்சு. அதாவது தன்னோட நிறுவனம் நேர்மையானதுதான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக மத்திய அரசு இவங்களுக்கு கொடுத்தா மாதிரி ஒரு ஃபேக் சர்டிபிகேட்டை இவங்க தயார் பண்ணியிருக்காங்கன்னு அடுத்த பெரும் குற்றச்சாட்டு. ஒரே ஒரு பிஸ்னஸுங்க my V3 ஆட்ஸ்ன்ற பேர்ல, அதுக்கு பின்னாடி நூல் பிடிச்சி போனீங்கன்னா இவரோட பேர் வெளியே வந்தது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ புகார்கள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, கோவை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை இருக்காங்களே, அவங்க களத்துல இறங்கிட்டாங்க, விசாரணைக்கு அழைச்சாங்க. இது போல விஜயராகவன் அவர்களே உங்க மேல புகார்கள் வருது, விசாரணை பண்ண வாங்க அப்படின்ட்டு. விசாரணைக்கு போகிற வழியில இவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லப்படுதுங்க, சொல்லப்படுது. ஓகேவா? நம்ம அரசியல் உலகத்துல பார்த்துட்டு போல arrest பண்றாங்களா, ரைடரா நடக்குது அப்படின்னாலே பட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இங்க ஒரு சினாரியோ பார்க்க முடிஞ்சது. திடுதிப்புன்னு இவருக்கு நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. இந்த மதுரை மாட்டுத்தாவணியில இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில இவரை அனுமதிக்கிறாங்க. My V3 ads சார்ந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது சுப நிகழ்ச்சியோ இல்லைன்னா கைது கீது போல பரபரப்பான நிகழ்ச்சியோ, அந்த நேரத்துல கூட்டம் பயங்கரமா கூடும். கோவையில் ஒரு வாட்டி கூடிதான் இந்த விவகாரம் இவ்வளவு பெருசா வெளியே வந்துச்சு. எனக்கு என்னன்னா, கோயம்புத்தூர்ல அந்த கூட்டம் பெருசா கூடாம இருந்திருந்தாலே my V3 ads அவங்க பிசினஸ் அப்படியே சைலண்டா பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஆனா அந்த கூட்டத்தை அவங்க கூட்டினாங்க பாத்தீங்களா, அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு அடித்தள காரணமே. ஏன்னா போலீஸ் அஃபிஷியல்ஸ், பெரிய பெரிய அஃபிஷியல்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சு, என்னது இது, இது my V3 ஆட்ஸ்ன்றாங்க, நிறைய பேர் வராங்க, இவ்வளோ கும்பல் சேர்றாங்க, யார் இவங்கன்னு பெரிய தலைகள்லாம் அதை ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க கூட்டம் கூட்டினது வேற, பட் எங்க வந்து நின்றுச்சு பார்த்தீங்களா? சரி, ஓகே.
மருத்துவமனை வளாகத்தில் பார்த்தீங்கன்னா யார் இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்களே அந்த வளாகத்தில் கிட்டத்தட்ட 100 பேர்னு சொல்லலாங்க. ஒரு 50லேருந்து 100 பேர் வரைக்கும் பட்டு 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 கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல கூட்டினவங்க அங்க இருந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்களே, ஏன்னா அவங்க அப்போ மருத்துவமனையை சுற்றியும் பலத்த கண்காணிப்பில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்தவங்க எல்லாம் போலீஸ் கிட்ட வாக்குவாதம், எதுக்காக எங்க குருஜியை arrest பண்ணிருக்கீங்க அது இதுன்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடம்பு முடியாத ஒரு பர்சனை நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்களான்னு நிறைய பேரை ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸார் அடக்குமுறை எதுவுமே கையில் எடுக்கல, ஜஸ்ட் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இல்லைங்க இதுதான் விஷயம், இது போல வந்திருக்கு புகார்லாம், ஆக்ஷன் எடுக்கிறோம், கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் வாங்கியிருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. என்னங்க உண்மையிலே அவருக்கு நெஞ்சு வலி தானே இருக்கா ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு. நள்ளிரவு நேரத்துல இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க உடம்புல பெருசா எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இருக்காங்களாம். அவ்வளவுதான், கட் பண்ணா இவரை arrest பண்ணி கூட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் டிஸ்சார்ஜ் நடக்குது, அடுத்த நிமிஷமே அரெஸ்டும் நடக்குது. ஸோ மதுரையில இருக்க வேண்டிய விஜயராகவன் அவர்கள் இந்த ஹாஸ்பிட்டல் சினாரியோல முடிஞ்ச கையோடு கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காருங்க. இங்கதான் ஃபர்தரா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ இதுக்கப்புறம் லீகலா முன்னெடுக்கப்பட போகுது. ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு திட்டத்தை இவங்க கையில வச்சிருக்காங்க, ஓகேவா? ஆக்சுவலா ஒரு விஷயத்தை இங்க சொல்லி ஆகணும். சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இன்னும் சில சமூக ஆர்வலர்களும் இது போல my v3 ஆட்ஸுக்கு எதிராக பல விஷயங்களை பேசினாங்களே, அதனால ஒரே ஒரு விஷயம் மட்டும் நெகட்டிவா நடந்திருக்கு போல இருக்கு. ஏன்னா இவங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் கொடுக்குற பணம் தான், அதுதான் பேஸு. அதோட வரத்தே குறைஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் இது போல பேசி பேசி பேசியே ஒரு இவங்களோட குட்வில்லுக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டுச்சுல, அதன் காரணமா பல பேர் பணத்தை உள்ள போட பயந்துருக்காங்க. ஏற்கனவே போட்டு சிக்கனவங்க அப்படியே இருந்திருக்காங்க பயத்துல, என்ன போதும் பணம்னு சொல்லிட்டு. ஆனா வெளியே அதை பெருசா காமிச்சிக்கல. கமெண்ட் செக்ஷன்ல வந்து பயங்கரமா கழுவி ஊத்துறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை தூக்கி போடுங்க. மற்றபடி புதுசா உள்ள வர்ற பணம் இருக்குல்ல, ஃபண்ட் இன்ஃப்ளோ, அது அப்படியே டிராஸ்டிக்கா கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. இதை தாண்டி தான் நிறைய திட்டங்களையும் நிறைய விஷயங்களையும் புதுசு புதுசாக அவங்க அறிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒன்னாதான் இந்த ஒரு ஸ்னாப்பும் பயங்கரமா சோசியல் மீடியா முழுக்க வளம் வந்துட்டு இருந்துச்சுங்க. ஆக்சுவலா இப்போ அவரோட arrest நடக்காம இருந்திருந்தா மேபி வர ஏப்ரல் மாசத்துல இருந்து இதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். my v3 ஆட்ஸின் எதிர்கால திட்டங்களின் ஒரு சிறு பகுதியான ரெயின்போ திட்டம் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும். Tomorrow MD sir explain this MD forum YouTube channel. முதல்ல இன்சூரன்ஸ் ஆஃபீஸ், செகண்டா கார் கேர் சர்வீஸ், எக்ஸாம்பிளுக்கு 5K cars, third பார்த்தீங்கன்னா பழமுதிர் நிலையம், ஃபோர்த்து துணிக்கடை டெக்ஸ்டைல்ஸு, ஃபிஃப்த்து தையலகம் tailor shop, sixth footwear shops, seventh saloon கடை. Tie up and own franchise. இங்கு சென்று பர்ச்சேஸ் அண்ட் சர்வீஸ் செய்து கொண்டால் 4% கமிஷன் இன்கமாக உங்களுக்கும் அண்ட் உங்களுடைய 12 லெவல் அப்ளைன்ஸுக்கும் கமிஷன் மற்றும் myv3ads நிறுவனத்துக்கு 20% லாபம் என திட்டம் வகுத்துள்ளது. சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க. அதுல ஒருத்தங்கிட்ட நீ ஒரு விஷயத்தை ஆட்டையை போடணும் அப்படின்னா அவனோட ஆசையை தூண்டணும்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் அப்பப்போ டெம்ப்ளேட் டைலாகாக வந்துகிட்டு இருக்கும். லிட்ரலாக அதை நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி தான் இந்த ஒரு கிரியேஷனும் இருந்துச்சு. யார் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி 1800 ரூபான்னு அந்த ருப்பீஸை வச்சு ஆசை வார்த்தை. மேலே பாருங்க, ஆசையை விட பேராசைப்படுங்க. அப்படியே கீழே அதை கனெக்ட் பண்ணி படிங்க. நம்பிக்கையோடு உழைச்சா பேராசை நிறைவேறும். புரியுதா? பேராசையே படக்கூடாதுன்னு சின்ன வயசுல நம்ம வளர்த்துருப்பாங்க. பள்ளி பாட புத்தகங்கள்னு சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம் தான். ஆனால் இங்கே அதையே சிலபலே உடைச்சிருக்காங்க பாருங்க. நீ என்னப்பா படிச்சிருக்க, நான் மாத்திரம் பாரு அப்படின்ட்டு. அதாவது ஆசையை விட பேராசைப்படுங்க, நம்பிக்கையோடு உழைச்சா பேராசை நிறைவேறுன்றது. இது போல வாசகங்களை ஒரு விளம்பரம் ஏந்தி வருது அப்படின்னாலே நாம் அலர்ட் ஆயிருக்கணும். ஆனால் எத்தனை பேர் அலர்ட் ஆனீங்க? ஓ, இவ்வளோதானா காசு, நான் திரும்பி முதல்ல போடுறேன், இது போல போனால் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஏமாந்துடல, ஏமாந்துட்டு அதுக்கப்புறமா ஐயோ என் காசு போயிடுச்சு, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறது. எதுக்காக இது போல விளம்பரங்கள் சார்ந்து நான் இந்த அளவுக்கு ஆஷா பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது போல ஒரு 100 பேர் கூட விளம்பரம் பண்ணலாம், அவங்கள நம்பி 1000 பேர் கூட காசு போடலாம். இந்த 100 பேர் இருக்காங்க பாருங்க, இது போல விளம்பரம் பண்ணி ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க பிஸ்னஸை இழுத்து மூட்டு போயிட்டாங்கன்னா அந்த காசு போட்டவங்களுக்கு யார் பொறுப்பு? ஒரு 2000 3000ன்றது பணம் படைச்சவங்களுக்கு பெரிய காசு இல்லை. ஒரு நாளைக்கு 200 300 சம்பாதிக்கிறாங்களே அவங்களுக்கு இது பெரிய காசு தான். அவங்க வாழ்வாதாரமே ஒரு கட்டத்தில் இதை சார்ந்து வரா மாதிரி ஆகிடும். இப்போ my v3 ஆட்ஸுக்கு அதில் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா அது மாதிரி. ஸோ இதுதான் இங்கே இடிக்குது. ஒரு வேளை கம்பெனி இழுத்து மூடப்படுது அப்படின்னா அதில் பணம் போட்டவங்க நிலைமை என்ன ஆகும்? நான் ஹை ஸ்லாப்ல இருக்காங்களே ஆரம்பத்திலே சேர்ந்துட்டு லட்சத்தில் காசு பார்த்தவங்க, நான் அவங்கள பற்றி பேசலை. ஏன்னா எம்எல்எம்ன்ற ஒரு ஸ்டெப்பாக கீழே இறங்கி வர்றது தான். கடைசியாக வந்திருப்பாங்களே அடுத்த கட்ட மக்கள்லாம், அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க காசுக்கு? இதனாலதான் பொதுமக்கள் நலன் சார்ந்த இந்த கான்டென்ட்டை ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். திரு விஜயராகவன் அவர்கள் தரப்புல நியாயம் இருக்கா, இல்லைன்னா மக்களை ஏமாத்தி எதனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டு. கோர்ட்ல இந்த கேஸ் இதுக்கப்புறம் சூடு பிடிக்கும், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா இப்போ கைது வரைக்கும் போயிருக்குன்னா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. அதுக்குள்ள ஒருத்தர் சார்ந்து பெரிய களங்கத்தை நாம குத்திர வேண்டாம். இப்போதைக்கு இவர் இது போலாம் பண்ணியிருக்காருப்பா, ஃபேக்கா சர்டிஃபிகேட் அதுன்னு பேச்சு அடிபட்டு இருக்கு. அதை கோர்ட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம முழுமையா நம்புவோம். சமீபத்தில் ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு, நம்ம அதை பத்தி இங்க பேசிடுவோமே. ஆக்சுவலாக நாம சக்தி ஆனந்தன் அவர்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி நேர்காணல் எடுத்திருந்தோம். அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த நேர்காணல் முடியிறப்போ ஒரு கேள்வியை கேட்டிருப்பேன். சார், இவ்வளோ கூட்டம்லாம் கூட்டி வச்சிருக்கீங்க, நீங்க கூப்பிட்டா அவ்வளோ பேர் இவ்வளோ பேர் வருவாங்கன்றீங்க, அரசியல் கட்சி தானே ஆரம்பிக்கிற வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு. அப்ப அவரு அப்படியே தாண்டி போனாருங்க. அந்த கேள்விக்கு பதிலுன்ற ஒரு விஷயத்தை அப்படியே தாண்டி போய் கொடுத்திருந்தாரு. அப்பயே நம்மளுக்கு ஒரு பொறி தட்டுச்சு, நடந்திருக்கு. இப்ப அது விஜயராகவன் அவர்கள் இருக்காங்கல்ல, இவரு சமீபத்துல அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு வீடியோவே வெளியிட்டிருந்தாரு, அறிவிப்பு வீடியோவையே. அதோ கன்னியாகுமரி இருக்குல்ல, அங்கிருந்து தன்னோட கட்சி உதயமாகிற விஷயத்த அங்க போய் அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு சில காரணங்களையும் இவர் முன்னிறுத்தி இருந்தாரு.
இவரோட முதல் நோக்கம் என்னவா தெரியுமா? அந்த வீடியோல சொல்லியிருந்த விஷயம், பசி இல்லாத சமூகத்தை உருவாக்குறது அப்படின்னு சொன்னாருங்க. பெரிய தாட் ப்ராசஸ், ஹேட்ஸ் ஆஃப். இதை ஒருத்தவங்க பண்றாங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் லீகலாக பண்றாங்களா, மக்களை ஏமாத்தாம பண்றாங்களா, அதான் நம்ம கவனிக்கணும். நம்ம கட்சியில நீங்க கூட உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான தகுதி மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற மனசு இருந்தா போதும் அப்படின்றது. இது போல வார்த்தைகளை யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட சொல்றாங்கன்னா, ஏப்பா தங்கமான மனுஷனா இருக்கியப்பா அப்படின்னு நம்ம சொல்ல தோணும். இவங்க அதை நினைச்சு சொன்னாங்களா இல்லை உள்ளார்ந்து சொன்னாங்களான்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதுல உறுப்பினர்களுக்கு அடுத்தபடியா நிர்வாகிகளை தேர்வு பண்றது சார்ந்து ஒரு தகுதியை வெளியிட்டு இருந்தாருங்க அவரு. அதுதான் ஹைலைட்டு. அதை பார்க்கும்போது தான் ஏன்பா இது பான்சி ஸ்கீம், இந்த எம்எல்எம்லாம் பண்ணுவாங்க, அதுமாதிரி இருக்க ஸ்ட்ரக்சரு அப்படின்னு நமக்கு ஒரு கனெக்டே கிடைச்சிது. என்ன தகுதியாமா, குறைஞ்சது 100 பேரையாச்சும் நீங்க இந்த கட்சியில இணைக்கணுமா, அந்த ஒரு வல்லமை உங்களுக்கு இருக்கணுமா, அதான் தனக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி இந்த 100 பேரை நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஓகேவா, இதை விட அதிகமாக தான் எதிர்பார்க்குறாரு. குறைந்தபட்சம் 100 பேரை நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நீங்க கூட நம்ம கட்சியில நிர்வாகி ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இது அரசியல் கட்சியா இல்ல எம்எல்எம்மோட அடுத்த கட்ட பொலிட்டிஷியன் வெர்ஷனா புரியல எனக்கு சுத்தமா. சரி ரைட்டு விடுங்க. இந்த நேரத்துல இந்த பூமியில ஒருத்தர் மனநிறைவா இருப்பார்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் நினைக்கிறேன், அசோக் ஸ்ரீநிதி அவர்கள். நம்ம ஆரம்பத்திலிருந்து myv3ads தரப்புல இருந்து என்னென்னலாம் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க அதையும் நம்ம காணொலியை தொகுத்து உங்ககிட்ட வழங்கிட்டு இருக்கோம். அவ்வப்போது நேர்காணல் அவங்க கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் குற்றம் சாட்டுறாருல, புகார் வரைக்கும் போனார்ல, அவர் தரப்புல என்னென்ன சொல்றாருனோ ஃபுல்லாக நம்ம இன்டர்வியூஸ் எடுத்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்காகனா மக்களுக்கு புரிதல் ஏற்படணும், எந்த பக்கம் நியாயம் இருக்கு, நீங்க ஏமாறக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான். ஸோ அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தார், எங்ககிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு, ப்ரோ கண்டிப்பாக arrest வரைக்கும் போவோம் ப்ரோ, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே சக்தி ஆனந்தன் அவர்கள் arrest பண்ணப்பட்டிருந்தாங்க. அதாவது புகார் கொடுக்க போயிட்டு கடைசியில் அவரே arrest ஆயிருந்தார், அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளியே வந்திருந்தார். இப்போ அடுத்த அரெஸ்டாக தான் குருஜி என்கிற இந்த விஜயராகவன் அவர்கள் arrest பண்ணப்பட்டிருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இவங்க இருக்காங்கல்ல, அந்த myv3 ads சொல்றேன், அவங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கிக்கிறாங்க, அதுக்கப்புறமா சில பொருட்களை கொடுக்குறாங்க. இது எப்படி வந்துடும்னா, நீங்க விருப்பப்பட்டு ஒரு பொருளை வாங்கினதா வந்துடும். புரியுதா? தெளிவாக உங்களுக்கு புரியும் நம்புறேன். அப்படி அவங்க கொடுத்த பொருட்களை பல பொருட்கள் சித்த மருத்துவம் சார்ந்த பொருட்கள், ஆயுர்வேதம் சார்ந்த பொருட்கள். எதுக்காக இந்த விஷயத்தை நான் இப்ப கோட் பண்றேன்னா, ஊருக்கே சித்த மருத்துவம் சார்ந்த மகிமையில சொல்லிட்டு இருந்த ஒருத்தர், இந்த மருந்துகள் தான் உயிர் காக்குன்ற மாதிரி பல விஷயங்களை சொன்ன ஒருத்தர், நிறைய சித்த மகான்கள் இருக்காங்களே, ஏன்னா நாங்கள் அந்த அளவு ஃபாலோ பண்றோம் சித்தர்களை, அவங்கள பத்தி டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் எங்களுக்கே கொஞ்சம் ஊண்டு ஏற்பட்டுச்சு, என்னப்பா இது போல சித்தர் பேரை சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மருந்துகளை விநியோகிச்சுட்டு இருந்தவர் கடைசியில தனக்கு ப்ராப்ளம் நடந்தும் அலோபதி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது. இது என்னன்னு சொல்றது, கான்ட்ராஸ்டா இருக்குல்ல. ஊருக்கே நீங்க சித்த மருத்துவம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்றீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுங்களேன். எதுக்காக அலோபதி உங்களோட உயிருக்கு ஒன்றுன்றா மட்டும் போய் அட்மிட் ஆகணும்? இதான் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. எதுக்காக சித்த மருத்துவம் நான் தரம் தாழ்த்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. எல்லா விஷயங்களுக்கும் மகிமன்ற ஒன்று இருக்கு. அது யாராவது ஓவரா எக்ஸாஜரேட் பண்ணாங்கன்னா மக்களுக்கு அது மேலே ஒட்டிட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து வெளியே வந்துடும். அதுக்காக தான் சொல்றேன், அவ்வளவுதான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவங்க நிறைய விருதுகளை வாங்கினதாகவும் கொடுத்ததாகவும் நிறைய குற்றச்சாட்டு அடுக்கப்பட்டிருக்குல்ல, இப்போ ஒரு arrest வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்குல்ல. அப்படின்னா அந்த ஈவெண்ட்ல இவர் ஒருத்தர் மட்டும் அவார்டு வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லை. இன்னும் சில பேரும் சில விருதுகளை வாங்கியிருக்கலாம், டாக்டர் பட்டம், கௌரவ டாக்டர் பட்டம் முதற்கொண்டே வாங்கியிருக்கலாம். அவங்களாம் இப்போ என்ன செய்ய போறாங்க? ஒருவேளை கோர்ட் இது போலியான டாக்டர் பட்டம்பா, போலியான விருதுகள்பா அப்படின்னு தீர்ப்பு வழங்கிடுச்சு அப்படின்னா இன்கேஸ் சொல்ற ஃபியூச்சர்ல அவங்கெல்லாம் இவர் கூட சேர்ந்து வாங்கினால அவார்ட்ஸும் பட்டங்களும் அவங்க என்ன பண்ண போறாங்க? அடுத்து ஒரு பெரிய கியூரியஸான கேள்வியாக தான் நிற்குது. போன 2023 வருஷம் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி ஹரிஷை யாரும் மறந்துருக்க மாட்டோம், என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுதான் இது ரிசம்பிள் பண்ற மாதிரி இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்கேஸ் இந்த போலி விருதுகள் அப்புறம் போலி கௌரவ டாக்டர் பட்டங்கள் இந்த விஷயங்கள் உண்மையாகிற பட்சத்துல மிகப்பெரிய கள ஆய்வு அத்தியாவசியமா வேணும். எத்தனை பேர்ல அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா இப்பெல்லாம் தெருவுக்கு தெரு கௌரவ டாக்டர் பட்டம் விற்க ஆரம்பிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்பேற்பட்ட விஷயங்களை கள ஆய்வு பண்ணி கவர்மெண்ட் இதுல ஃபுல் ஃபோக்கஸ்டா இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா சமீபத்துல உயர்நீதிமன்ற மதுரை கிளைய ஒரு MLM விஷயம் சார்ந்து மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. அப்போ பல விஷயங்களை கோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. கோர்ட் வரைக்கும் இந்த விஷயத்தை எவ்வளவு பெருசா பாக்குறான்னு துல்லியமா தெரிஞ்சது. அதனால இந்த விஷயத்தை இங்க பதிவிட வேண்டியதா இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்கேஸ் இது நடக்குதா இல்லையான்னு தெரியல ஃபியூச்சர்ல, இன்கேஸ் my v3 adsன்ற அந்த ஒரு ஃபேர்ம் இருக்குல்ல, அந்த சோகால் ஃபேர்மை கவர்மெண்ட் ஃபேக்கான ஃபேர்ம்னு சொல்லி ஷெல் கம்பெனிஸ் மூலமா இது இல்லீகலா பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ்ல ஈடுபட்டிருக்குன்ற விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்கன்ற பட்சத்துல பொதுமக்களை பத்தியும் யோசிச்சு பார்க்கணும் கவர்மெண்ட். அதை இங்க ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சிடலாம், முன் வச்சிடலாம். ஏன்னா தவறு எல்லாரும் தான் பண்ணுவோம். ஆனா தெரிஞ்சே திரும்ப திரும்ப அந்த தவறு பண்ணாதான் நாம போயிட்டுலாம் காப்பாற்ற முடியாது, கட் பண்ணி தூக்கி போட வேண்டியதுதான். இந்த விஷயம் வெளியே வந்த பிற்பாடும் இதில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த விஷயம் பூதாகரமாக மாறுறதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களே பாமர மக்கள் நிறைய பேருமே, அவங்களோட பணத்தை திரும்ப எடுத்து கொடுக்கறதுக்கு அரசு முழு மூச்சா ஏதாவது பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இதெல்லாமே எப்போ இந்த ஃபேர்ம் சரியான ஃபேர்ம் இல்லைன்னு தீர்ப்பு வழங்கப்படுன்ற பட்சத்துல இதுல முதலீடு பண்ணியிருந்த மக்கள் நலன் சார்ந்து அரசு கண்டிப்பா யோசிச்சே முடிவெடுக்கும். ஆனா இதுக்காக மக்களை நீங்க பயந்துடாதீங்க. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஸ்கேமே நடந்தாலும் அவங்க இருப்புல வச்சிருக்க பணம்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கான பணம் கண்டிப்பா வந்துடும். சட்டம் அவ்வளோ வலிமையா இருக்கு, அதனால நீங்க பயப்பட வேண்டாம். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வீடியோ கீழே பல பேரை வந்து ப்ரோ அதெல்லாம் சுத்தமான ஃபார்ம் ப்ரோ, விஜயராகவன் குருஜிலாம் வேற லெவலில் வரலாம், கண்டிப்பா அரசியலை பெரிய புரட்சியை பண்ணுவார், அவரோட அரசியல் பிரவேசம் பிடிக்காம தான் அரசியல் கட்சி தலைவர்களை போல பண்றாங்க அது இதுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். யாரு கேட்டா இது கூடவே நாங்க காசு போட்டு எங்களுக்கு இப்போ கரெக்டா வந்துட்டு இருக்கு, ஆனா எதுக்காக எல்லாருமே இந்த ஒரு my v3 ads பத்தி ஃபுல்லா குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, குருஜியை டார்கெட் பண்றீங்க அப்படின்னு கூட நிறைய கமெண்ட்ஸ் வரலாம். நான் ஏமாந்துருவேன் அப்படின்னு எந்த ஃபார்ம்ல நீங்க தெரிஞ்சே காசு போட்டாலும் எங்களுக்கு துளியே கவலை இல்லை, உங்க ரிஸ்க். ஆனா கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு விஷயத்துல காசு போடுறாங்கன்னா பார்த்து பார்த்து தான் போடணும். கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் தான் அந்த வழி தெரியும். சும்மா வீட்டில் ஏசியில் உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம்னு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அதன்படி நீங்கள் போறீங்க அப்படின்னா உங்களெல்லாம் எதுவுமே சொல்லி திருத்த முடியாது. உழைக்கிற காசு மட்டும் தான் எப்போவுமே உடம்புல ஒட்டும் நிற்கும். அதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சு ஏமாறவங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, தெரியாமல் யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றனால தான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொன்னாலும் சரி, மற்றவங்க சுற்றி இருக்கவங்க என்ன சொன்னாலும் சரிங்க, கோர்ட்டு சொல்கிறதான் இறுதியான முடிவாக இருக்கும். இப்போ தானே கைது வரைக்கும் போயிருக்கு. பாப்பா அடுத்தடுத்து குருஜி அவர்கள் தன்னை நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சுட்டு வெளியே வராரா, இல்லை இந்த கேஸ் அடுத்த லெவலுக்கு அவருக்கு நெகட்டிவாக மாறி திரும்ப போதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.